இன்னும் 2 நாள் மட்டும்தாங்க இருக்கு தமிழ்நாட்டுல மழை தீவிரமாகிறதுக்கு. எந்தெந்த மாவட்டத்துல இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் வரும்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. இது வரைக்கும் நமக்கு பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட உள் மாவட்டத்துல 43 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே வெப்பம் பதிவானது எல்லாமே நம்ம பார்த்தோம். இனி அடுத்து வரப்போகிற நாட்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குமா இல்ல குறையுமா, இப்படியே இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே நமக்கு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் நெருங்கியாச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னும் அடுத்து வரக்கூடிய மே 4ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறமா முதற்கட்ட மழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள், அதை தொடர்ந்து தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையாக பெய்ய தொடங்கி அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டங்களிலும் படிப்படியாக இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். எங்கெல்லாம் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக பயங்கரமாக இருந்துச்சோ அந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை வெளுத்து கட்டும். அது மட்டும் இல்லாம நமக்கு மே 2வது வாரத்துல மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இந்த மிக கனமழை அப்படிங்கிறது உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டங்களிலுமே கூட ஒரு சில இடங்கள்ல நமக்கு பதிவாகிறோம். 80% கனமழையாகவும் 20% மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். குறிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாகவே இருந்ததாகவே சொல்லியிருந்தீங்க. ஏன்னா அங்கேயுமே நமக்கு மிக கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க, நம்ம கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல எப்போதுங்க மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா மே 2வது வாரத்துல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை தீவிரமாகக்கூடிய நாட்கள் மே 2வது வாரத்தில் கனமழையும், மே 4, 5 மற்றும் 6, 7 தேதிகளில் ஏதேனும் ஒரு சில இடங்களில் பகுதியான மழை பொழிவாக மாலை அல்லது இரவு நேரத்துல மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அதுவும் பகுதியாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மே 4 முதல் 7 வரை மிதமான மழையும், அதற்கடுத்து வரக்கூடிய மே 2வது வாரத்தில் கனமழை மிக தீவிரமாகவும் டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதுமாகவே இந்த மே மாதத்தில் மிகச் சிறப்பான மழை இருக்கு. அதனால இங்க மட்டும்தான் நமக்கு மழை வரும், அங்கெல்லாம் மழை வராது அப்படின்லாம் இந்த மாதத்துல நம்ம எதுவும் சொல்ல முடியாது. எல்லா நேரங்களிலும் எல்லா நாட்களிலும் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். இது போக வங்கக்கடல் பகுதிகளில் மே 2வது வாரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி கண்டிப்பாக நகரும். ஆனால் அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
தற்போதைய நிலவரப்படி அது தமிழ்நாட்டை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா இதுவே நம்ம ஒரு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது தமிழ்நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஏன்னா காற்றின் திசை நம் பக்கமா இருக்கு. இப்போ நமக்கு வந்து காற்றின் திசை பொறுத்தவரை வடகிழக்கு பருவக்காற்று கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம தென்மேற்கு பருவமழை எதிர்நோக்கி காத்திருக்கோம். அதனால இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இன்னும் சீக்கிரமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக தொடங்கிரும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.